வணக்கம். இளைஞர்களின் தற்கொலை தொடர்கதை ஆகி வரும் நிலையில் நேற்றிரவு சத்தியமங்கலத்தை அடுத்த புன்சை புளியம்பட்டியைச் சேர்ந்த வாலிபர் ஒருவர் தற்கொலை செய்துள்ளார். இதையடுத்து அப்பகுதி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ப்ரோ ஸ்குவாடு கால் பத்தல ப்ரோ, யாராவது ஆட் பண்ணுங்கள்.
யார்ரா அது?
ப்ரோ நான் Siva friend bro.
Siva ஃப்ரெண்டா? ஓ ஓகே ஓகே.
Bro knock ஆகிட்டேன் ப்ரோ. ப்ரோ ரிவ்யூ பண்ணுங்க ப்ரோ. ப்ரோ லெஃப்ட்டில் பாருங்கள், லெஃப்ட்டில் லெஃப்ட்டில். ஸோ டெட் ஆகிட்டேன் ப்ரோ.
ப்ரோ நானும் ரெடி தான் ப்ரோ. வாங்க ப்ரோ நம்ம பேசுவோம்.
ப்ரோ நீங்கள் online business பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆன்லைன் பிஸ்னஸா?
பிரகா, அவன் சொல்கிறதெல்லாம் நம்பாதடா, அவனே புடாய் விட்டு திரியிறான்.
ப்ரோ நான் உங்களுக்கு இப்போ கால் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். ப்ரோ நான் தான் ப்ரோ இப்போது ஆன்லைன் பிஸ்னஸ்ன்னு ஏதோ என்கிட்ட சொன்னீங்கல்ல, அது என்ன ப்ரோ?
அதாவது ப்ரோ, நம்ம ஆன்லைன் பிஸ்னஸில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஸ்மார்ட் ஒர்க் மூலமாக நிறைய ஏர்ன் பண்ண போகிறோம். நம்ம இப்போ வெறும் டூ கே இன்வெஸ்ட் பண்ணால் போதும் ப்ரோ. உங்களுக்கு மேக்ஸிமம் ப்ராஃபிட் டாலர்ஸில் வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி ஒரு டாலருக்கு அறுபத்தி மூணுலேருந்து அறுபத்தி ஏழு ரூபா வரைக்கும் வந்துடுச்சு. இன் ஃப்யூச்சரில் எழுபது வர கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன நம்பி இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நான் கேரண்டி தரேன்.
ஓகே ப்ரோ, நான் ஜாயின் பண்ணுறேன்.
சொல்றா.
மச்சி, லைஃப்பில் நெக்ஸ்ட் என்னடா பிளானு? ஜாப் போக போறியா இல்லை பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா ஏதாவது இருக்கா?
இதுதான் ரொம்ப முக்கியமாயிரு, மூடிட்டு வைடா ஃபோனை.
டேய் இல்லைடா, ஆன்லைன் பிஸ்
சொல்லு மச்சி.
மச்சி online business ஒன்று இருக்குடா, பண்ணுறியா?
ஆன்லைன் பிஸ்னஸா?
அதாவது அதில் டூ தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணால் வந்து நமக்கு ரெண்டு மடங்கு நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்டா.
அப்படியா?
மச்சி நானே ஒன் வீக்கில் ஃபைவ் தௌசண்ட் ஏர்ன் பண்ணிட்டேன்டா. ட்ரஸ்டட் தான்.
ஓகேடா, நான் மணி ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன், ஓகேவா? டேய், அமௌண்ட் கேட்டிருந்தில்லடா. ஆ, ரெடி ஆகிடுச்சுடா, வந்து வாங்கிக்கோ.
சூப்பர்டா.
இவன்லாம் எதுக்கு நமக்கு கால் பண்ணுறான்? ஹலோ,
இப்போ ஃப்ரீயாடா நீ?
இல்லைடா கொஞ்சம் வெளியே இருக்கேன்.
ஓகேடா, ஃப்ரீ ஆகிட்டு கால் பண்ணு.
எதனா இம்பார்ட்டண்டாக இருந்தால் சொல்கிறா.
ஏன்னா இப்போ எல்லோரும் ஆன்லைனில் நிறைய ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதில் தான் ஐடியா இருக்கா?
டேய் உங்களுக்கு வேறு வேறு வேலையே இல்லையாடா, வெயிடா போனேன்.
சரிடா. சக்தி, அப்சல் பேசுகிறேன்டா. மச்சான், online business ஒன்று இருக்குது, பண்ணுறியாடா? ஆமாண்டா, என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரெஃபர் பண்ணாங்க. நான் இப்போ அஞ்சு நாளில் த்ரீ தௌசண்ட் கிட்ட ஏர்ன் பண்ணிட்டேன். ஃப்யூச்சரில் நம்ம பிஸ்னஸ் தான்டா ஒர்த்தாக இருக்க போகுது. நம்ம இப்போவே ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஹலோ மச்சி சொல்கிறா.
ஹலோ மச்சி, எங்கள் அண்ணன் உன்கிட்ட பேசணும்னு சொல்கிறார்றா.
ஹலோ தம்பி, online business பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதாவது நம்ம கம்பெனியில்.
ஓகேடா, நான் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
மச்சி, நீ சொன்னதை பற்றி யோசிச்சு பார்த்தேன்டா. கரெக்டு தான் தோணுது. எப்படி ஸ்டார்ட் எப்படி பண்ணுறது? எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம் இப்போ?
டேய், இப்போது கொஞ்சமாக ஒரு டூ தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறேன், உனக்கு ப்ராஃபிட் நிறையா வந்துட்டுருக்கும்.
ம் ஓகேடா, நான் ஒரு ஒரு டூ டேஸில் ரெடி பண்ணி சொல்லிட்டா? ஓகேடா, ரெடி பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றேன். ஆ மச்சி, அமௌண்ட் ரெடி பண்ணிட்டேன்டா, இப்போ அனுப்பியிருக்கேன் பார்த்துக்கோ.
ஓகேடா, நான் பார்த்துக்கிறேன். ஹலோ
ஹலோ ஜீவா,
மச்சி, சொல்கிறா.
நான் இன்றைக்கி வித்ட்ரா பண்ணிக்கிறேன்டா அமௌண்ட்டை. ம் எனக்கு அவசரமாக அமௌண்ட் தேவைப்படுதுடா, அதுங்காட்டிக்கு நான் வித்ட்ரா பண்ணுறேன். அது எப்படா பண்ணுறது?
டேய், வித்ட்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற மாதிரி செய்டா, உனக்கு எச்சா அமௌண்ட் கிடைக்கும்.
சரி.
டேய், நான் ஒரு ஆப் சொல்கிறேன்டா, அதுக்கு ரிவ்யூ பண்ணி நீ நல்ல ரேட்டிங்ஸ் கொடுத்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புடா.
ஓ, ஆப் ரிவ்யூவா? எப்படி இப்போவே ரிவ்யூ பண்ணால் இப்போவே அமௌண்ட் எடுத்துக்கலாமா?
உனக்கு த்ரீ டேஸில் வந்து அக்கௌண்ட்டில் டூ டாலர்ஸ் ஆட் ஆயிருண்டா, அதுக்கப்புறம் நீ வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேடா, எனக்கு லிங்க் இப்போவே அனுப்பிச்சுடு. இப்போவே. சரி. ம் ம் பாய்.
ஹலோ
ஹலோ ஜீவா, அதான் ஆப் ரிவ்யூலாம் பண்ண சொல்லியிருந்தேன், அதெல்லாம் பண்ணிட்டேன். அது எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு அப்படி? எனக்கு இப்போ எவ்வளோ அமௌண்ட் என் அக்கௌண்ட்டில் இருக்குங்கிறது எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது?
ஓகேடா, நான் ஒரு சைட் லிங்க் அனுப்புகிறேன். நீ அதுக்குள்ளார போய் லாகின் பண்ணி அதில் உன்னோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். என்ட்ரு பண்ணிட்டேன்னா த்ரீ டு ஃபைவ் டேஸில் உனக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆயிரும்டா உன் அக்கௌண்ட்டில்.
ம் வெப்சைட்டா? ம் சரி, எனக்கு அமுச்சு விட்ரு, நான் பார்த்துக்கிறேன். Okay bye.
The person you're trying to reach.
Hello
Jeeva, டேய் நீ சொன்ன மாதிரிலாம் எந்த அமௌண்ட்டும் எனக்கு கிரெடிட் ஆகலடா.
அப்படியா?
டெய்லி அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட் டெபிட் ஆகிட்டு இருக்கிறா வெளியே. பேங்க்கில் கேட்டால் நம்ம தான் எடுத்தோன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா நடக்குது? நீ சொன்ன மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தானே இந்த மாதிரி ஆரம்பிச்சிச்சு.
டேய் தெரியலையேடா.
தெரியாதா? டேய் இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான்டா.
எனக்கு எப்படா தெரியும்? நான் உன்னை சேர்த்தி விட்டேன் அவ்வளோதான். அதுக்குன்னு என்ன பிடிச்சிப்பியா? எனக்கு இனிமேல் கூப்பிடாதடா, நான் வேறு நம்பர் மாத்துறேன்.
ஹலோ ஹலோ,
வைடா.
The number you're calling is currently switched off.
டேய் என்ன ஜாப் சொல்லு, என்னடா இங்கே தனியாக உட்காந்துட்டுருக்குற? என்னடா க்ரௌட் ஃபண்டிங்கா? எந்த நம்பிக்கையில் இதெல்லாம் சேர்றீங்க? ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணால் கஷ்டப்படாமல் சம்பாதிக்கலாம்னா, நோகாமல் காரு பைக்லாம் வாங்கிடலாம்னா, அது எப்படிடா உழைக்காத காசு ஒட்டும்னு நினைக்கிறீங்க? இது ஃபேக் சைட்ரா.
நான் ஒருத்தன் ஏமாந்தனால நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க. ஆனால் என்னை சேர்த்து விட்ட ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறையா ஏர்ன் பண்ணியிருக்காங்கண்ணா இதிலேருந்து.
நீ ஒருத்த மட்டும் இல்லை, உன்ன மாதிரி நூற்றில் ஒருத்தனை இந்த மாதிரி தான் ஏமாந்துருக்காங்க. உன்னை சேர்த்து விட்ட சம்பாதிச்சு தான் சொன்னால் தான் நீ சேருவேன். ஆனால் அவன் சம்பாதிச்ச காசு உன் பக்கத்தில் தானே போயிருக்கு. மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே நிலைமையில என் ஃப்ரெண்டை பார்த்தேன். ஆனால் அவனை அப்போ தான் கடைசியாக பார்ப்பேன்னு எனக்கு தெரியல. ஒவ்வொருத்தனுக்கும் தான் சம்பாதிக்கணும் சாதிக்கணும்னு ஆசை இருக்குது. அப்படி ஈஸியாக சம்பாதிக்க வழி இருக்குன்னு தெரிஞ்சதும் அது நல்ல வழியா தீய வழியா எதையும் யோசிக்கிறது இல்லை. அவன் கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துறது. நமக்கு டெய்லி இத்தனை அன்னோன் மெசேஜஸ் மெயில்ஸ் எப்படி வருதுன்னு, நம்ம பர்சனல் டீட்டெயில்ஸ் அவனுக்கு எப்படி போகணும் யாருமே யோசிக்கிறது இல்லை. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் வந்தான், நீங்கள் போடுற காசெல்லாம் பல மடங்கு அதிகமாகும்னு. கண்ணால் பார்த்து கட்டிட்டு வந்த காசு கூட திருப்பி வாங்க முடியல. உனக்கு இருந்த ஆசை தான் அவங்களுக்கு இருந்துச்சு. அந்த ஆசை தான் அவனுக்கு ஆயுதம். ஒரு MLM காரத்தை பயன்படுத்தி கார் வாங்கலாம், பைக் வாங்கலாம், உனக்கு நீ தான் ஓனர், இன்னும் பத்து வருஷத்துல நீ எங்கேயோ போயிடுவேன்னு சொல்லி உன் டேட்டாஸை உன்னை வச்சே விற்பான். அந்த டேட்டாஸை விற்ற காசை உனக்கு ப்ராஃபிட்னு கொடுத்து உன் மூலயமா நாலு பேர்த்த சேர வைப்பான். இதுதான் அவன் பிஸ்னஸ். உன்னை சம்திங் is better than நத்திங்டா, சும்மா இருக்கிற நேரத்தில் அமௌண்ட் சம்பாதிக்கலான்னு சொல்லியிருப்பான். அது எல்லாத்துக்கும் சரின்னு பட்டிருக்கும். ஆனால் இங்கே யாரும் யோசிக்கிறது இல்லை. Nothing is better than negative thing. நீ அந்த கம்பெனி இன்வெஸ்ட் பண்ண காசெல்லாம் உன் டேட்டாஸ்க்கு மயிரளவுக்கு சமமாகாது. ஒரு மனுஷனோட டேட்டாஸ் அவன் உயிரை விட ப்ரீசியஸ். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ, ஆன்லைன் பிஸ்னஸில் நீ என்ன பண்ணுறேன்னு தெரிஞ்சு பண்ணணும். அந்த பிஸ்னஸோட எத்திக்ஸ் தெரிஞ்சு அதோட பேக்கப் எப்படி அதிலிருந்து காசு வருதுன்னு தெரிஞ்சு பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீ பண்ணுறது க்ரௌட் ஃபண்டிங்கா, direct selling கா, நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கான்னு தெரிஞ்சுக்கணும். ஆசைன்றது மனுஷனுக்கு இருக்க வரைக்கும் ஏமாத்துகிற கூட்டமும் இருந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாமே உண்மைன்னு நினைக்கிறதும் எதுவுமே பொய்யில்லைன்னு நினைக்கிறதும் அடிமுட்டாள்தனம்.
இதுக்கு என்ன தான் பண்ணுறது? என்னால் என்ன பண்ண முடியுங்கிற கேள்விக்கு எனக்கு கிடைச்ச பதில், அழிக்க முடியாத ஒன்றை தடுக்க நினைக்கிறதுக்கு பதிலாக அதை தவிர்த்துட்டு போகிறது தான் நல்லது.
சர்வதேச அளவில் இயங்கி வரும் q net நிறுவனத்தின் பெயரால் சென்னையில் மீண்டும் ஒரு மோசடி மோசடியால் அப்பாவி இளைஞர்.
M L M என்ற MULITI LEVEL MARKETING உத்தி மூலம் பணத்தை வசூலிப்பது தெரிய அதில் பேட்டியளித்திருந்த பாதிக்கப்பட்டவர்கள் தங்களைப் போல் இனி யாரும் ஏமாற வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தனர்.
கேஃப் காஃபி டேன்னு ஒரு கடை இருக்கு. அங்கதான் திருடங்களோட கூடாரம் அது.
இன்னும் நாலு பேர் அவன் என்ன சேர்த்த நமக்கு வந்து.
நான் அந்த மாதிரி பெட்டி கூட்டு போயிட்டு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நம்ம சொல்லணுமா, நான் வேலை பிசினஸ் பண்ற இடத்துல
இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன இதுக்காக இன்னும் எல்லாரும் நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்காங்க, ஏமாத்திட்டும் இருக்காங்க.
வந்து அந்த.
q net நிறுவனத்தின் மோசடி அரங்கேறியதோடு மட்டுமின்றி அதில் பணத்தை இழந்த இளைஞர் ரஞ்சித் குமார் தனது உயிரையும் இழந்துள்ளார்.